எல்லாருக்கும் வணக்கம். நான் ஓம் பிரகாஷ் பேசுகிறேன். இது வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் காமிக்குங்க. அதே மாதிரி உங்களுக்கு வந்து personal horoscope consultation, astrology consultation உங்களுக்கு வேணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷனும் சரிங்க, கமெண்ட் பாக்ஸும் சரிங்க, வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். நீங்கள் அந்த நம்பர் யூஸ் பண்ணி நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். கிரகநிலைகளை பொறுத்த வரைக்கும் இந்த ஜூன் மாதத்தில் மேஷத்தில் சுக்கிரன் இந்த மாதம் முழுக்க இருக்காருங்க. ரிஷபத்தில் சூரியன் புதனுடைய சேர்க்கையானது இருக்கு. இங்கே சூரியன் பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் 14ஆம் தேதி வரைக்கும் ரிஷபத்திலையும், ஜூன் மாதம் 15ஆம் தேதிக்கு பிறகு மிதுன ராசிக்கும் பயிற்சியாகிறார். அதே மாதிரி புதன் ஜூன் மாதம் 5ஆம் தேதி வரைக்கும் ரிஷபத்திலையும், ஜூன் மாதம் 6ஆம் தேதி முதல் ஜூன் மாதம் 22ஆம் தேதி வரைக்கும் மிதுன ராசியில சஞ்சரிப்பார்கள். அதன் பிறகு கடகத்துக்கு பயிற்சியாகி போயிடுவார். அதே மாதிரி மிதுனத்துல இந்த மாதம் முழுக்க குரு பகவான் இருக்க போகிறார். அதே மாதிரி கடகத்துல செவ்வா, இதனால் வரைக்கும் நீசமா இருந்த செவ்வா ஜூன் மாதம் 6ஆம் தேதிக்கு பிறகு, குறிப்பாக ஜூன் மாதம் 7ஆம் தேதி முதல் சிம்ம ராசிக்கு பயிற்சியாகிறார். அதாவது சிம்ம ராசியில ஜூன் மாதம் 7ஆம் தேதிக்கு பிறகு செவ்வாயும் கேதுவும் சேர்க்கை பெற்று இந்த மாதம் முழுக்க இருக்க போறாங்க. அதே போல கும்பத்துல ராகு பகவானும் மீனத்துல சனியும் இந்த மாதம் முழுக்க இருக்காங்க. இதெல்லாம் வந்து இந்த மாதத்துடைய கிரக நிலைங்க. இந்த பதில நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மிதுன ராசியில பிறந்தவங்களுக்கு 2025ஆம் ஆண்டு ஜூன் மாத ராசி பலன்களை பத்தி நம்ம தெளிவா பார்க்க போறோம். இந்த ஜூன் மாதம் எத்தகைய மாற்றங்களை கொடுக்கும், இதெல்லாம் உங்களுக்கு சாதகமா இருக்கு, இதெல்லாம் உங்களுக்கு சாதகமற்ற தன்மையில இருக்குன்னு சொல்லி தெளிவா பார்த்துலாம் வாங்க. மிதுன ராசி அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா புதன். மிதுனத்துல வந்து பார்க்கும்போது மிருகசீரிஷம் 3 மற்றும் 4ஆம் பாதமும், திருவாதிரை முதல் 4 நட்சத்திர பாதங்களையும், புனர்பூசம் முதல் 3 நட்சத்திரங்களையும் கொண்ட 3 நட்சத்திரங்கள் இந்த மிதுனத்துல இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த 3 நட்சத்திரக்கும் சேர்த்த பொதுவான ஒரு பலன்களா இந்த பலனானது இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். முதல்ல மிதுனத்துடைய அதிபதி அப்படின்னு பார்க்கும்போது புதன் பகவான் தான். புதனுடைய நிலை எப்படி இருக்கு இந்த மாதம்? அதாவது முதல் பகுதியை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு 12ஆம் இடத்துல மறைந்திருந்தாலும் குறிப்பாக ஜூன் மாதம் 6ஆம் தேதிக்கு பிறகு ராசிக்குள்ள நுழையிறார் இந்த புதன். அதாவது இரண்டு மாபெரும் புத்திசாலி கிரகங்கள், அறிவு கிரகங்கள், அதாவது புதன், இன்னொன்னு குரு பகவான். ஸோ இந்த இரு கிரகங்களும் ராசிக்குள்ள இருக்கிறது உங்களுக்கு தான் ஒரு மிகப்பெரிய ஒரு பலமா இருக்கும். சரிங்களா? இதுல சில பலவீனங்களும் இருக்கு, நான் சொல்றேன். ஆனா பலத்தை பத்தி ஃபர்ஸ்ட் பார்த்துலாம், ப்ளஸ்ஸை பார்க்கலாம் ஃபர்ஸ்ட். பலம் அப்படின்னு பார்க்கும்போது வாழ்க்கை துணையார் வழியில நல்ல விஷயங்கள் நடக்கும். கணவன் மனைவிக்கிடையே நல்ல ஒரு அன்பு, நல்ல ஒரு புரிதல் அப்படின்றது தற்போது ஏற்படும். ஏன்னா இதனால் வரைக்கும் 2ஆம் இடத்துல செவ்வாய் நீசமா இருந்து தேவையில்லாத பிரச்சனையை கொடுத்துட்டே வந்திருப்பார் குடும்பத்துல. சரிங்களா? கருத்து வேறுபாடுகள், சண்டைகள் சார்ந்த விஷயங்கள் இருந்துட்டே இருந்திருக்கும். அந்த செவ்வாய் 3ஆம் இடத்துல மறையிறது, அதுவும் கேதுவோட இணையறது வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பு தான்.
அதாவது மிதுனத்துல பிறந்தவங்களுக்கும் சரி, கன்னியில பிறந்தவங்களுக்கும் சரி, செவ்வாய் வந்து ஜாதகத்துல கெடணுங்க. சரிங்களா? ஏதோ ஒரு வகையில கேது ஓடியோ அல்லது 6, 8, 12ஆம் இடங்கள்ல இல்லாம குரு சுக்கிரனுடைய தொடர்புகளை பெறணும். அல்லது வந்து பார்த்தீங்கன்னா இத்தகைய அமைப்புகளை 3ஆம் இடம் 11ஆம் இடத்துல உட்காந்துருக்கணும். ஸோ இந்த மாதிரி அமைப்புல கேதுவோட இணையிறது சிறப்பு தான். ஆனால் ராகுவோட செவ்வாய் இணையக்கூடாது, கேதுவோட இணையிறது சிறப்பு தான். ஸோ அந்த வகையில பார்க்கும்போது நல்ல ஒரு குடும்ப வாழ்க்கையாக குடும்பமானது இருக்கும். மகிழ்ச்சி அதிகரிக்கும், சந்தோஷம் அதிகரிக்கும். வாழ்க்கை துணையாருக்கும் உங்களுக்கும் இடையே நல்ல ஒரு புரிதல் அப்படின்றது ஏற்படும். லைஃப் பார்ட்னர் ரொம்ப சப்போர்ட்டிவா இருப்பாங்க. அதே மாதிரி உங்க கணவனுக்கோ அல்லது மனைவிக்கோ ஏதாச்சும் வேலை இல்லை, வேலைக்காக அவங்க முயற்சி பண்ணிட்டு இருக்கும்போது இந்த காலகட்டங்கள் அந்த முயற்சியில வெற்றியை கொடுக்கும். மேலும் குரு புதன் ராசிக்குள்ள இருக்கும்போது ரொம்ப நாலேஜபிள் பர்சனா இருப்பீங்க. ரொம்ப வந்து புத்திசாலித்தனமா எந்த ஒரு காரியத்தையும் செயல்படுத்துவீங்க. எதுலையுமே வந்து பார்த்தீங்கன்னா அவசரப்பட்டு இறங்க மாட்டீங்க, காலை வைக்க மாட்டீங்க. ஸோ எதுலையுமே ஒரு நிதானமா பொறுமையா யோசிச்சு அதன் பிறகு அந்த காரியத்துல வெற்றி பெறுவீங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி எந்த ஒரு சூழ்நிலையும் சமாளிக்கின்ற ஒரு திறமை தற்போது உங்ககிட்ட இருக்கும். நிறைய விஷயங்களை கத்துப்பீங்க, புதிய புதிய அனுபவங்கள் வாழ்க்கையில கிடைக்கும். நிறைய அதாவது வயதுல மூத்தவங்க அல்லது வந்து ஒரு துறையில ஒரு பெரும் வெற்றியை பெற்றவங்க அல்லது துறையில வந்து சிறப்பா இருக்கக்கூடிய எக்ஸ்பீரியன்ஸான ஒரு பர்சனுடைய அனுபவங்கள் உங்களுக்கு வந்து கிடைக்கும். அவங்களுடைய அறிமுகங்களும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? அவங்களால புதிய விஷயங்கள் நிறைய கத்துப்பீங்க. அதாவது வேலை தொழில் அமைப்புல பொறுத்த வரைக்கும் நிறைய புது புது விஷயங்கள் நீங்க கத்துப்பீங்க இந்த மாதத்துல அப்படின்னு சொல்லலாம். அதிலும் குறிப்பா படிக்கிறதுக்கு ஏதாச்சும் நீங்க வந்து ஒரு வேலை பண்ணிட்டு இருக்கீங்க, லைக் வந்து ஒரு 6 மாச கோர்ஸ், 3 மாச கோர்ஸ் இருந்துச்சுன்னா பார்ட் டைமா படிக்கலாமான்னு கேட்டீங்கன்னா தாராளமாக தற்போது படிக்கிறதுக்கான முயற்சியை நீங்க எடுக்கலாம். அது உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றியை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். இப்போ படிப்பு சம்பந்தப்பட்ட காரியங்கள் சிறப்பாகவே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். காரணம், இந்த புதன் சுக்கிரனுடைய அல்லது புதன் சூரியனுடைய ஆதிக்கங்கள் ராசிக்குள்ள வரப்போகுது. பிளஸ் வந்து பார்த்தீங்கன்னா குரு அறிவு கிரகம் அவர் ராசிக்குள்ள உட்கார்ந்துருக்கார். மேலும் சுக்கிரன் 5ஆம் அதிபதி 5ஆம் இடத்தை பார்க்கறது இன்னும் சிறப்பு. அதாவது கல்வி ஸ்தானங்கள் அப்படின்னு பார்க்கும்போது 2ஆம் இடம், 4ஆம் இடம், 5ஆம் இடம். சரிங்களா? ஸோ இதுல வந்து 5ஆம் அதிபதி சுக்கிரன் 5ஆம் இடத்தை பார்க்கிறார். பிளஸ் குரு ராசிக்குள்ள உட்கார்ந்துருக்கார். 4ஆம் அதிபதியும் சொல்லப்படக்கூடிய புதன் ராசிக்குள்ள அமரப்போகிறார். ஸோ இதெல்லாமே கண்டிப்பாக கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு ஒரு வெற்றியை கொடுக்கும். குறிப்பா படிச்சுட்டு இருக்கிற பள்ளி பருவ அல்லது கல்லூரி பருவ மாணவியர்களுக்கு பொறுத்த வரைக்கும் இந்த டைம் வந்து நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். கல்வி சார்ந்த விஷயங்கள் சிறப்பாக இருக்கும். ஒரு அறிவுத்திறன் வெளிப்படும். அதே மாதிரி படிப்பை தவிர்த்து மற்ற எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ்ல கொஞ்சம் ஆர்வம் அதிகரிக்கும். புதிய புதிய விஷயங்கள் நீங்க கத்துப்பீங்க. நாலேஜை நீங்க வந்து அதிகப்படுத்திப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாவது, ராசிக்கு பாக்கியத்துல ராகு பகவான் அமர்ந்திருக்காருங்க. ராகு குருவினுடைய பார்வையிலையும் 5ஆம் இடத்தையும் 9ஆம் இடத்தையும் குரு பகவான் பார்க்கிறார். திருமணமான மிதுனத்துல பிறந்தவங்களுக்கு இந்த காலகட்டங்கள் நல்ல ஒரு திருமண வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கும். அதே போல குழந்தை பாக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இன்னும் கிடைக்காம இருக்கு, குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயங்களுக்காக நீங்க வந்து ஏங்கிக்கிட்டு இருக்கீங்க, அதற்கான முயற்சிகள் எடுக்கலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக தற்போது எடுக்கிறது சிறப்பாக இருக்கும். நல்ல ஒரு குழந்தை அமைப்புல இதை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம்.
அது மட்டும் இல்லாம பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் சரியாகும். வழக்குகள் உங்களுக்கு சாதகமா அமையும். இதனால் வரைக்கும் வாழ்க்கையில ஒரு தயக்கம், ஒரு பயம் கலந்த ஒரு சுபாவத்தோடு இருந்த உங்களுக்கு இந்த காலகட்டங்கள் அந்த தயக்கத்திலிருந்து வெளியே வருவீங்க, பயத்திலிருந்து வெளியே வருவீங்க, தைரியமா முயற்சி பண்ணுவீங்க. எந்த ஒரு காரியத்தில் துணிச்சலோடு ஈடுபட்டு வெற்றியும் பெறுவீங்க அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம ராசிக்கு பாக்கியஸ்தானம் வலுவாரனால குலதெய்வ அனுகிரகம் பரிபூர்ணமாக உங்களுக்கு வந்து உண்டு அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப நாளா வந்து நிறைவேற்ற முடியாம இருந்த நேர்த்தி கடன்கள் தற்போது நிறைவேற்ற முடியும். ஆன்மீக அனுபவங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். அதாவது நாத்திகமும் ஆன்மீகமும் கலந்த ஒரு கலவையாக தான் மிதுன ராசிக்காரங்க இந்த மாதத்துல இருக்க போறீங்க அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஏன்னா புதன் அப்படின்றது ஒரு பகுத்தறிவு கிரகம். சரிங்களா? எதையுமே பகுத்து அறிகின்ற ஒரு தன்மையை கொடுக்கின்ற கிரகம் தான் புதன். சரிங்களா? அவர் வந்து ராசிக்குள்ள இருக்கும்போது இத்தகைய அமைப்புல கொஞ்சம் அதிகப்படுத்தி கொடுப்பார். பிளஸ் குரு வந்து ஒரு ஆன்மீக கிரகம். ரெண்டுமே ராசிக்குள்ள இருக்கும்போது இப்படிப்பட்ட எண்ணங்கள் தான் மனசுல அதிகமா ஓடும். சரிங்களா? அது மட்டும் இல்லாம ராசிக்கு மூன்றாம் இடத்துல செவ்வாய்க்கு இதனுடைய சேர்க்கை இருக்கிறது முயற்சிகள்ல வெற்றியை கொடுக்கும், ஒரு மாற்றத்தை கொடுக்கும். என்ன இருந்தாலும் ஆறாம் அதிபதினு சொல்லப்படக்கூடியவர் ஆறாம் இடத்தை பார்க்கறதுனால கொஞ்சம் வாழ்க்கையில வேலை ரீதியாக கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கும். கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பெரும்பாலும் தவிர்க்கிறது நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? செலவுகள் சற்று அதிகமாக இருக்கும் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும். செலவுகளையும் கொஞ்சம் குறைச்சிக்கிட்டா இன்னும் சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி வேலை ரீதியாக இந்த ப்ரமோஷன், பதவி உயர்வு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கிடைக்கும். ஏன்னா ஐந்தாம் இடத்தை இரண்டு மாபெரும் சுபர்கள் தொடர்பு கொண்டதுனால கண்டிப்பாக இந்த காலகட்டம் வேலை ரீதியான ஒரு மாற்றத்தை உருவாக்கி கொடுக்கும். பதவி உயர்வு சம்பந்தப்பட்ட விஷயங்களை உருவாக்கி கொடுக்கும். அது மட்டும் இல்லாம ரொம்ப நாளா வந்து பாத்தீங்கன்னா ஒரே கம்பெனில இருக்கவங்களுக்கு ஏதாச்சும் நீங்க ஜாப் சேஞ்ச் பண்ணலாம் அப்படின்றவங்களுக்கு கண்டிப்பாக இருக்கிற சம்பளத்தை விட கொஞ்சம் கூடுதல் சம்பளத்தோட ஒரு நல்ல ஒரு வேலை, நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். ஒரு சிறப்பான ஒரு மாற்றத்துக்கான ஒரு அடித்தளத்தை இதை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் 10ஆம் இடத்துல சனி பகவான் இருக்காருங்க. நீங்க எந்த அளவுக்கு ஓடுறீங்களோ, நீங்க எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ, எந்த அளவுக்கு உங்களோட முயற்சிகள் நீங்க எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களால வெற்றி பெற முடியும். எதுவுமே பண்ணாம ஒண்ணுமே பண்ணாம உட்கார்ந்த இடத்துல போனை மட்டும் பார்த்துட்டே இருந்தீங்கன்னா எதுவுமே நடக்காது வாழ்க்கையில. சரிங்களா? முன்னேறவே மாட்டீங்க. இறங்கி ஓடுங்க, வெறித்தனமா உழைங்க, கண்டிப்பாக வாழ்க்கை உங்களுக்கு வசப்படும். சந்திராஷ்டம நாட்களை பொறுத்த வரைக்கும் ஜூன் மாதம் 14ஆம் தேதி காலை 5:40 மணி முதல் ஜூன் மாதம் 16ஆம் தேதி மதியானம் 1:10 வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்குங்க. ஸோ இந்த காலகட்டங்கள், இந்த நாட்களை பொறுத்த வரைக்கும் சந்திரன் 8ஆம் இடத்துல மறைவு பெறுவார். அதாவது தேய்பிறை அமைப்புல சந்திரன் வந்து மறைவார் அப்படின்னு சொல்லலாம். கொஞ்சம் இந்த நாட்களை கொஞ்சம் குடும்ப வாழ்க்கையில கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க, அனுசரிச்சு போங்க. பணம் கொடுக்கல் வாங்கல் இது சார்ந்த காரியங்கள் பெரும்பாலும் தவிர்க்கிறது அல்லது கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கிறது நல்லா இருக்கும். அதே மாதிரி வேலை ரீதியாக கொஞ்சம் பணிச்சுமைகள் சார்ந்த விஷயங்கள் இந்த நாட்களில் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். குடும்ப வாழ்க்கையில கொஞ்சம் விட்டு கொடுத்து போயிட்டீங்க, அந்த பேச்சில கொஞ்சம் குறைச்சிக்கிட்டாவே வாழ்க்கை வந்து ரொம்ப சிறப்பா இருக்கும் உங்களை பொறுத்த வரைக்கும் அப்படின்னு சொல்லலாம். பெரும்பாலும் இந்த நாட்கள்ல கடன் வாங்குறது, கடன் கொடுக்கறது ரெண்டுமே தவிர்க்கிறது நல்லா இருக்கும். பண பரிவர்த்தனை பெரும்பாலும் தவிர்க்கிறது இன்னும் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலன்னா நீங்கள் தாராளமாக நீங்கள் டிஸ்லைக்கும் பண்ணலாம். சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ பற்றின ஏதாவது கேள்விகள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணலாம். அது நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி, உங்களோட தோன்ற விஷயங்கள் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அது சரியாக இருந்தால் இன்னும் எனக்கு பூஸ்டப்பாக இருக்கும். அது தவறான ஒரு இதுவாக இருந்தால் நான் அதை திருத்திக்கிறேன். சரிங்களா? நன்றி, வணக்கம்.